கல் உடைக்க நாங்களா, களை வெட்ட நாங்களா, கட்டு சுமக்க நாங்களா, காரில் போகிற நீங்களா?
அனைவருக்கும் வணக்கம். உதவி செய்து விளம்பரம் தேடி லாபம் பார்த்தால் அது வணிகம். வாழ்வுரிமை வழங்கி அதை ரசித்து மகிழ்ந்தால் அது உறவு. இருளர்களுக்கு வாழ்வுரிமை வழங்கி பாமக சாதனை செய்து சரியாக இருபத்தி நான்கு வயது ஆகிறது என்று ஓர் வரலாற்று சாதனை நிகழ்வை மருத்துவர் ஐயா அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். அந்த பதிவைத்தான் நாம் காணொலியாக பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நிறைய இடையில வந்து முக்கியமான அந்த தகவல் எல்லாம் மருத்துவர் ஐயா சொல்லியிருக்கிறாரு. அந்த தகவல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து பார்ப்போம்.
பாப்பாக்குடி கிராமத்தில் மாற்று சமுதாயத்தினரிடம் இருந்த நிலத்தை இருளர் சமுதாயத்தினருக்கு பெற்றுத்தர ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாய் பேச்சுவார்த்தை மட்டுமே நடந்து கொண்டிருந்தது. ஆண்டிமடம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திரு சே குருவின் அழைப்பின் பெயரில்
பழங்குடியின மக்களுடனான நமது தொடர்பு என்பது உறவுதான். அதனால்தான் அந்த உறவுகளால் நாம் கொண்டாடப்படுகிறோம். அரியலூர் மாவட்டம் பாப்பாக்குடியில் இருளரின மக்கள் வாழும் பகுதிக்கு பெயர் டாக்டர் ஐயா நகர். எனக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் அந்த பெயரை சூட்டி மகிழ்ந்தவர்கள் இருளரின மக்கள். அந்த நகர் உருவான வரலாற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன் என்று மருத்துவர் ஐயா சொல்றாரு. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் ஆண்டிமடம் சட்டப்பேரவை தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக ஜே குரு போட்டியிட்டார். அவரை ஆதரித்து பரப்புரை செய்வதற்காக சென்றபோது அங்கு வாழும் இருளர் இன மக்கள் எங்களிடம் ஒரு கோரிக்கை வைத்தனர். ஐயா, எங்களுக்கு வாழ்வு வாழ்வும் வகையில்லை, சாகவும் வகையில்லை, அதற்கான வசதிகளை செய்து தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டனர். அதாவது தாங்கள் வீடு கட்டி வாழ்வதற்கும் மயான அமைப்பதற்கும் பட்டா நிலம் பெற்றுத்தர வேண்டும் என்பதுதான் அவர்களின் கோரிக்கையாகும். சட்டப்பேரவை தேர்தல் முடிவடைந்த பின்னர் இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று அந்த மக்களிடம் உறுதியளித்தேன். அது மட்டுமின்றி அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றும்படி ஜே குருவுக்கும் ஆணையிட்டேன். தேர்தல்கள் முடிவடைந்து ரெண்டாயிரத்தி ஒன்று மே பதிமூணாம் தேதி முடிவுகள் வெளியாயின. ஆண்டிமடம் தொகுதியில் ஜே குரு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. அன்றே இருளர்களின் முதல் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டது. அவர்களின் கோரிக்கையை ஏற்று ஆண்டிமடம் திராவிட நல்லூரில் இருபது சென்ட் பரப்பளவுள்ள நிலத்தில் இருளர் சமுதாய மக்களுக்கு மயானம் அமைத்து தரப்பட்டது. அதே ஊரைச் சேர்ந்த பச்சமுத்து படையாச்சி என்பவரிடமிருந்து பாட்டாளி மக்கள் கட்சியே இந்த நிலத்தை பெற்று தந்தது. இதில் அரசின் பங்களிப்பு எதுவும் இல்லை. பாமகவே அதன் சொந்த ஏற்பாட்டில் இதை செய்து கொடுத்ததுடன் அதற்காக அரசின் ஒப்புதலையும் பெற்றுத்தந்தது. அடுத்த செந்துறை ஒன்றியத்தில் உள்ள முதுகுளம் என்ற இடத்தில் இருளர்களுக்கு வீடுகள் கட்டித்தருவதற்காக நிலம் அடையாளம் காணப்பட்டது. மொத்தம் ஒன்றரை ஏக்கர் பரப்பளவு கொண்ட அரசு புறம்போக்கு நிலம் அதற்கு பொருத்தமான இருக்கும் என்று தீர்மானித்தோம். ஆனால் அந்த இடத்தை ஒருவர் ஆக்கிரமித்திருந்தார். அந்த இடத்தை காலி செய்ய அவர் மறுத்தார். ஆனாலும் எனது ஆணையின்படி சட்டமன்ற உறுப்பினர் ஜே குரு மேற்கொண்ட தொடர் நடவடிக்கைகளால் அந்த இடம் மீட்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு அந்த இடம் மொத்தம் முப்பது இருளர்கள் குடும்பங்களுக்கு பட்டா போட்டு கொடுக்கப்பட்டது. இருளர்களுக்கு வாழ்வுரிமை அளிக்கும் பணிகள் அத்துடன் முடிவடைந்து விடவில்லை. பாப்பாக்குடியில் என்ற பாப்பாக்குடி என்ற இடத்தில் வசிக்க இடம் இல்லாமல் தவிக்க இருளர்கள் இன மக்களுக்காக இடம் தேடும் படலம் தொடங்கியது. எனது ஆணைப்படி மாவீரன் ஜே குரு தான் அந்த பணிகளை செய்தார். அப்பாப்பாக்குடியில் இள இளவரசு என்ற வன்னியரிடமிருந்து ஒரு ஏக்கர் நிலமும் முதலியார் சமுதாயத்தைச் சேர்ந்த இன்னொரு இன்னொருவரிடமிருந்து ஒன்றரை ஏக்கர் நிலமும் பெறப்பட்டு அறுபது வீடுகள் மனைகள் உருவாக்கப்பட்டன. இந்த பணிகளை நிறைவு செய்ய ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஆகிவிட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியின் இந்த பணிகளை பாராட்டி மாவட்ட நிர்வாகம் அந்த இடங்களுக்கான பட்டாவை நானே வழங்க வேண்டும், அதாவது மருத்துவர் ஐயாவே வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். வழக்கமாக வருவாய்த்துறை அதிகாரிகள் அல்லது அமைச்சர்கள் தான் பட்டாக்களை வழங்குவார்கள். ஆனால் இருளர்களுக்கு நிலம் வழங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பாட்டாளி மக்கள் கட்சியே செய்ததால் பட்டாவையும் மருத்துவர் ஐயா அவர்களே வழங்க வேண்டும் என அதிகாரிகள் கேட்டுக்கொண்டனர். அதன்படி நடத்தப்பட்ட விழாவில் இருளர்களுக்கு வீட்டுமனை பட்டாக்களை நான் வழங்கினேன். இந்த நிகழ்ச்சியில் குருவும் கலந்து கொண்டார். அதை தொடர்ந்து அங்கு இருளர் சமுதாய மக்கள் வீடு கட்டி குடியேறினார்கள். அது மட்டுமின்றி அந்த இடத்திற்கு டாக்டர் ஐயா நகர் என்று பெயர் சூட்டி மகிழ்ந்தனர். இப்போதும் பாப்பாக்குடியில் அந்த நகர் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. அது மட்டுமின்றி அந்த குடியிருப்பில் மேலும் இருபது இருளர் குடும்பங்களுக்கு வழங்கும் பட்டா வழங்கும் அளவுக்கு வீட்டுமனைகள் உள்ளன. ஆண்டிமடம் தொகுதியில் இருளர்களுக்கான வாழ்வுரிமை வழங்கிய நாம் படைத்த சாதனைக்கு இப்போது இருபத்தி நான்கு வயது ஆகிறது. இருளர்கள் மட்டுமல்ல, அனைத்து பழங்குடியின மக்களுக்காகவும் நான் போராடி கொண்டுதான் இருக்கிறேன். அவர்களுக்கு உரிமைகளை பெற்றுக் கொடுத்து கொண்டேதான் இருக்கிறேன். நான் இருக்கும் வரை அனைத்து சமுதாயங்களுக்குமான உரிமை போராட்டத்தை நான் முன்னெடுப்பேன், முன்னெடுத்து கொண்டே இருப்பேன், அதில் நான் வென்று கொண்டே இருப்பேன் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் வரலாற்று ஓர் சாதனை நிகழ்வை பதிவு செய்திருக்கிறார். இந்த பதிவு என்னால் முடிந்த வரைக்கும் ஓரளவுக்கு நான் வாசிச்சிருக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே ஏதாவது குறை நிறை இருந்தாலும் கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த காணொலியை வந்து முதல் முறை பார்க்குறேன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்குவாங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அந்த ஆடியோ வந்து உங்களுக்கு தொடர்ந்து வரும். இதுவரை பார்த்த அனைவருக்கும் நன்றி.